ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்ரு தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே இந்த ஏரியாவில் நிறைய பிளாட்டுகள்லாம் ஓடிட்டுருக்கு. இந்த இடம் எவ்வளோ பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு. இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே நல்ல சிறப்பான இடம் தான். பூராமே பென்சிங் போட்டாங்க. அங்கே வரைக்கும் இருக்குது பாருங்கள். அந்த இந்த கல்லுக்கு கல்லுக்காலுக்கு பின்னாடி அந்த தோப்பு வரைக்குமே வேறவங்க இடம். அந்த இடமும் கொடுக்குறது தான் சொல்கிறாங்க. அது ஏக்கர் இருபத்தஞ்சி ரூபா இருபது ரூபாய்க்கு எடுக்கலாம் அப்படின்றாங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே வாங்கலாம்ன்றாங்க. இந்த ஒன்று நாற்பது வழியாக தான் போகணும் அந்த இடத்துக்கு. ஆக மொத்தம் அதை கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒன்று நாற்பதுக்குமே விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நல்லா தண்ணி கிடைக்கும். ஒரு முந்நூறு அடியெல்லாம் போர் போட்டோம்னாக்கா தண்ணி நல்லா சிறப்பாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று போகுது, காமராஜர் நீர் தேக்கத்துலேருந்து உபரி நீர் வர்ற ஆற்று. அதனால் நல்ல சிறப்பான ஏரியா. உங்களுக்கு இந்த இடத்த பற்றின தகவல் வேணும்னா என் ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தை பற்றி எந்த ஒரு குறையும் கிடையாது. பக்கத்துலலாம் பிளாட் ஓடிட்டு இருக்கிறதுனால இந்த இடம் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்குது. பக்கத்தில் இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்டுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா போகுது அந்த ஏரியாவில். இடம் வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தாங்க அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடம் எப்படி அமைஞ்சிருக்குன்றது. சுத்த சுத்தாவே பென்சிங் போட்டாங்க. தார் ரோடு பேசுகிறதே அமைஞ்சிருக்கு. மேலும் நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு தகவல் வேணும்னா நம்ம சேனலில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுறோம், சிட்டிங் அரேஞ்ச் பண்ணுறோம். இடம் பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.